வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
பின்வாசலால் சென்ற தமிழரசு கட்சி அனுரவிடம் கேட்டது இதைத்தான், அம்பலப்படுத்திய tamil எம்பி. மட்டக்களப்பு மாவட்ட மாவீரர்களின் பெற்றோர் மதிப்பளிப்பு நிகழ்வு. புதுக்குடியிருப்பில் மாவீரர் நினைவாலயம் அங்குரார்ப்பணம். திருகோணேஸ்வரர் ஆலயத்தில் தொல்பொருள் திணைக்களத்தினர் அடாவடி, பக்தர்கள் கடும் விசனம். யாழில் சம்பவம், இடைநடுவில் பழுதடைந்த அரச பேருந்து, பரீட்சை எழுதும் மாணவர்கள் அவதி. பரீட்சை கடமையில் இருந்த மேற்பார்வையாளர் பணி நீக்கம். யாழில் துயரச் சம்பவம், குருநகர் கடலில் சடலமாக மீட்கப்பட்ட சிறுவன். யாழ்ப்பாணத்தில் காய்ச்சல் ஏற்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழப்பு. யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இளைஞர்கள். திருகோணமலையில் கார் விபத்து, குழந்தை உட்பட நான்கு பேர் காயம். இன்று இரவு வரை பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள செம்மஞ்சள் எச்சரிக்கை. பாகிஸ்தானில் பதிவான வெடிப்பு சம்பவம் பதினெட்டாக அதிகரித்த பலி எண்ணிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஒற்றையாட்சி அரசியலமைப்பையே தற்போது தமிழரசுக் கட்சி வலியுறுத்தி வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை தொடர்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த செயற்பாடு tamil மக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் துரோக செயலாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த தேர்தலில் தோற்றவர்கள் இப்பொழுது பின்வாசலால் பிரவேசித்து தமிழரசுக் கட்சியில் அரசியல் செய்வதாக அவர் குறிப்பிட்டார். தமிழரசுக் கட்சியின் எம்பிக்களும் tamil மக்களை ஏமாற்றியுள்ளதாகவும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதியுடன் அண்மையில் நடைபெற்ற சந்திப்பில் tamil மக்கள் நிராகரித்து இலங்கை தமிழரசுக் கட்சியை கைவிட்டதாக கூறிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தற்பொழுது வலியுறுத்தியுள்ளதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மாவீரர் நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடைபெற்ற மாவீர பெற்றோர் மற்றும் உரித்துடையோர்களுக்கான மதிப்பு நிகழ்வு ஏற்பாட்டுக் குழுவின் ஒழுங்கமைப்பில் கனடாவாழ் தாயக உறவுகளின் பேராதரவுடன் படுவான்கரை பிரதேச மாவீர பெற்றோர்கள் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்புடன் மண்முனை தென்மேற்கு கலாச்சார மண்டபத்தில் நேற்று காலை பதினொரு மணிக்கு இடம்பெற்றது. மாவீரர்களின் பெற்றோர் மண்டபத்துக்கு வாத்திய இசையுடன் அழைத்து வரப்பட்டனர். முதல் நிகழ்வாக பொதுச்சுடரேற்றல் பொது படத்துக்கான மலர் வணக்கத்தை இரண்டு மாவீரர்களின் தாயார் ஏற்றி வைத்ததைத் தொடர்ந்து பெற்றோர்கள் ஈகைச் சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தும் நிகழ்வு உணர்வு பூர்வமாக நடைபெற்றது. அதன் பின்னர் அகவணக்கம் செலுத்தப்பட்டது. பின்னர் மாவீரர்களின் பெற்றோர்களை மதிப்பளிக்க மாவீரர்களின் நினைவு சுமந்த உரைகளும் இடம்பெற்றன. அத்துடன் பிரதேச மக்கள் ஒன்று திரண்டு உணவு பரிமாறி சிறப்பித்தனர். அனைவருடனும் கலந்துரையாடி இறுதியாக மாவீரர்கள் நினைவாக மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டன.
உணர்வு பூர்வமான நிகழ்வு சிறப்பாக நடைபெற்று நிறைவடைந்தது. இந்த நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன், தர்மலிங்கம் சுரேஷ், மாவட்ட அமைப்பாளர், மத தலைவர்கள், முன்னாள் போராளிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மாவீரர்களின் உறவினர்கள், மக்கள் என பலரும் உணர்வோடு கலந்து கொண்டனர். மாவீரர்களின் நினைவாக சிறப்புரையை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன், தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் ஆகியோர் நிகழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தாய்மண்ணின் விடியலுக்காய் வித்தாகி போனவர்களின் புதுக்குடியிருப்பு நினைவாலயம் இன்றைய தினம் மாவீரர்களின் உரித்துடையோரால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை ஐந்து மணிக்கு குறித்த நினைவாலயம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து வரை வீரச்சாவை அணைத்துக் கொண்ட ஆயிரம் மாவீரர்களின் திருவுருவப்படம் நினைவாலயத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த நினைவாலயத்தில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் வரை உறவுகள் வருகை தந்து தங்களுடைய மாவீர செல்வங்களுக்கு விளக்கேற்றி அஞ்சலி செலுத்துவதுடன் உங்கள் இளைய தலைமுறையையும் அழைத்து வந்து எங்களுடைய மறவர்களின் வீர வரலாற்றை கடத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று பிரசித்தி மிக்க திருகோணேஸ்வரம் ஆலயத்தில் மின்பரப்பாக்கி வைக்கப்பட்டிருந்த இடத்தை வர்த்தக நிலையம் நடத்த வழங்குமாறு ஆலய நிர்வாகத்துக்கு தொல்பொருள் திணைக்களம் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இந்த அத்துமீறிய செயற்பாடு தொடர்பில் தெரிய வருகையில் திருக்கோணேஸ்வரர் ஆலய சூழலில் அத்துமீறி இவ்வாறு செயற்பாடுகள் நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திருகோணேஸ்வரம் ஆலய சூழலில் அத்துமீறி வர்த்தக நிலையம் ஒன்றை அமைத்தவரின் வர்த்தக நிலையம் காவல்துறையினரால் மற்றும் நிர்வாக சபையால் ஏழு மாதங்களுக்கு முன்னர் அகற்றப்பட்டிருந்தது. குறிப்பாக அவர் நிர்வாக சபைக்கு எதிராக காவல்துறையிலும் தொல்பொருள் திணைக்களத்திலும் முறைப்பாடொன்றை செய்திருந்தார். இந்நிலையில் காவல்துறையால் இந்த விவகாரம் தொல்பொருள் திணைக்களத்திடம் பாரப்படுத்தப்பட்டது. தொல்பொருள் திணைக்களம் ஆலய பகுதியில் வர்த்தக நிலையம் அமைக்க தாம் அனுமதி வழங்கியுள்ளதால் அவர் அதனை அமைக்க நிர்வாக சபையினர் மின்பரப்பாக்கி வைத்துள்ள பகுதியை வழங்கும்படி நவம்பர் ஏழாம் தேதி கடிதம் அனுப்பியுள்ளது. ஆலய வளாகத்தில் காண்டாமணி பொறுத்த ஒரு மணிக்கோபுரம் அமைப்பதற்கு நிர்வாக சபை அனுமதி கேட்டும் தொல்பொருள் திணைக்களம் அனுமதி அளிக்காத நிலையில் நிர்வாக சபை மின்பிறப்பாக்கிக்கு கூரை அமைக்க விண்ணப்பித்தும் அனுமதி வழங்காத நிலையில் இடிந்து விழும் நிலையிலுள்ள கோணேஸ்வர வாகன திரைப்படத்தை செப்பனிட அனுமதி கேட்டும் அதற்கு அனுமதிக்கப்படாத நிலையில் ஆலய பூசகரின் தங்குமிடத்தை சிறிது விரிவுபடுத்துவதற்கு அனுமதி தரப்படாத நிலையில் தனிப்பட்ட நபர் கோயில் வளாகத்தில் கட்டடம் அமைக்க தொல்பொருள் திணைக்களம் அனுமதி வழங்கியுள்ளமை குறித்து ஆலய பக்தர்கள் கடும் விசனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நாகர்கோயில் பகுதியில் அரச பேருந்து இடைநடுவில் பழுதடைந்ததால் பரீட்சை எழுதுகின்ற மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் இருந்து இன்று காலை பருத்தித்துறை நோக்கி ஆறு மணிக்கு புறப்பட்ட அரச பேருந்து நாகர்கோயில் பகுதியில் பழுதடைந்துள்ளது. இதனால் பரீட்சைக்கு செல்லும் மாணவர்கள், அரசு அதிகாரிகள், ஏனைய தொழில்துறைகளுக்கு செல்லும் அதிகாரிகள் உரிய நேரத்துக்கு செல்ல முடியாமல் இடைநடுவில் தவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் பயன்பாட்டில் இருக்கும் அரச பேருந்துகள் அண்மை காலமாக தொடர்ச்சியாக பழுதடைந்து வருவதால் உடனடியாக புதிய பேருந்தை தருமாறு மக்கள் பலமுறை கோரிக்கை விடுத்த போதிலும் மக்களின் கோரிக்கைக்கு இதுவரை உரியவர்கள் செவிமடுக்கவில்லை என்று மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். பழுதடைந்த அரச பேருந்துகளால் அவதியுறும் வடமராட்சி கிழக்கு மக்களின் அவசர கோரிக்கைகளை சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக தீர்த்துக் கொள்ளுமாறு வடமராட்சி கிழக்கு மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி பூநகரி நல்லூர் மகா வித்தியாலயத்தில் பரீட்சை கடமையின் பொழுது மதுபோதையில் இருந்த பரீட்சையின் மேற்பார்வையாளர் குறித்த பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் பதிவாகியுள்ளது. கிளிநொச்சி தெற்கு கல்வி வலயத்துக்குட்பட்ட பூநகரி மகா வித்தியாலயத்தில் கடமையில் இருந்த மேற்பார்வையாளர் ஒருவர் மதுபோதையில் இருந்தமை தொடர்பில் வலய கல்வி பணிப்பாளருக்கு அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த பரீட்சைகள் திணைக்கள அதிகாரிகள் மதுபோதையில் இருந்து பரீட்சை மேற்பார்வையாளரை அந்த பணியிலிருந்து நீக்கியுள்ளனர். மேலும் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் குருநகர் கடலில் சிறுவன் ஒருவர் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குருநகரைச் சேர்ந்த ஜோர்ஜ் ஸ்ரீபன் மதிவாணன் என்ற பதினேழு வயதுடைய சிறுவனை இவ்வாறு உயிரிழந்தார். குருநகர் பகுதியில் கடலட்டை பண்ணையை பார்க்க நேற்றிரவு சென்ற சிறுவன் காணாமல் போயிருந்தார். சிறுவனை தேடி அந்த பகுதி மக்களால் தேடுதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை குறித்த சிறுவனின் சடலம் மீட்கப்பட்டது. குறித்த சிறுவன் படகில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்திருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வயிற்று வலியுடன் கூடிய காய்ச்சல் ஏற்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றது. கைதடி மத்தி கைதடி பகுதியைச் சேர்ந்த சுந்தரம் விக்னேஸ்வரன் வயது நாற்பத்தி ஆறு என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து தெரிய வருகையில் இவருக்கு கடந்த பதினெட்டாம் தேதி வயிற்று வீக்கத்துடன் வயிற்று வலியும் காய்ச்சலும் ஏற்பட்டது. இந்நிலையில் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை தனியார் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அவர் மாற்றப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்று காலை ஒன்பது மணிக்கு யாழ் போதனா வைத்தியசாலையில் அவர் உயிரிழந்தார். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் ஆயிரம் போதை மாத்திரைகளுடன் இளைஞர்கள் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த கைது நடவடிக்கை நேற்று யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மேற்படி போதைப் பொருட்கள் பாடசாலை மாணவர்களுக்கு விற்பனையாகவிருந்த நிலையில் காவல்துறையால் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண காவல் நிலைய தலைமை காவல்துறை செனவரத்தின தலைமையிலான குழுவினர் மேற்படி கைது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபர்களை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கு நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கந்தளாய் அக்வபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கித்துள் ஊத்து பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தானது நேற்று மாலை சுமார் நான்கு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. அக்வபுர போலீசார் இதை தெரிவித்தனர். கபரண பகுதியில் இருந்து திருகோணமலை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த கார் ஒன்று கந்தளாய் கித்துள் ஊத்து பகுதியில் வரும்போது விபத்துக்குள்ளாகியுள்ளது. போலீஸ் விசாரணையில் தெரிய வருகையில் காரின் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் காரணமாக அவர் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்தார். கட்டுப்பாட்டை இழந்த கார் வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த மரத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தின் பொழுது இரண்டு பெண்கள், ஒரு குழந்தை, காரின் சாரதி என்று நால்வரும் பலத்த காயமடைந்தனர். காயமடைந்த அனைவரும் உடனடியாக மீட்கப்பட்டு கந்தளாய் தள வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் அக்வோபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பல மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களுக்கு மின்னல் தாக்கங்களுக்கான செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று பகல் பன்னிரண்டு மணிக்கு வெளியிடப்பட்ட எச்சரிக்கை இரவு பதினொன்று முப்பது மணி வரை நடைமுறையில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்பிரகமுவ, மத்திய ஊவா, வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் கடுமையான மின்னலுடன் கூடிய இடியுடன் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
பாகிஸ்தானின் கிழக்கு பகுதியான லாகூரைச் சேர்ந்த பைசலாபாத் நகரில் அமைந்துள்ள பசை தயாரிப்பு தொழிற்சாலையில் இடம்பெற்ற வெடிப்பு சம்பவத்தின் போது உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினெட்டாக அதிகரித்துள்ளது. மேலும் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த வெடிப்பு சம்பவம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. இந்த வெடிப்பில் தொழிற்சாலை கட்டடம் முழுமையாக சேதமடைந்துள்ளதோடு அருகிலுள்ள வீடுகளும் சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெடிப்பு சம்பவம் இடம்பெற்ற போது தொழிற்சாலையின் முகாமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் தொழிற்சாலையின் உரிமையாளர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இந்நிலையில் தொழிற்சாலை உரிமையாளரை தேடும் நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவரவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.